ஆனால் இது தமிழ்நாட்டுக்கு போகிற ரோட்டு இது. ஆ இந்த சைடில் நைட் டைமில் வரும்போதுல ஆறு மணி ஆச்சுன்னா வெறும் மானு, காட்டு பூனை அது இதுன்னு கிராஸ் ஆகி போகுது. நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. ஆ, அதனால நீங்கள் என்ன பண்ணி லைட் எதுனா போட வச்சா நல்லா இருக்கும். அது கிட்ட பேசி ஆ சைடில் ஏதோ தமிழ்நாடு ஆந்திரா ரோடு வேறு இது. நைட் டைமில் நிறைய ஜனம் வருது போகுது. ஆறு மணி ஆனால் எல்லாம் அப்படிக்கா போயிடுறாங்க. இப்படி கிட்ட இருக்கிற ரூட்டு இருக்கிறவங்க கூட அப்படி சுத்தின்னு போயிடுறாங்க. கிருஷ்ணாவரம் ரோடு இது. இது தமிழ்நாட்டு வரைக்கும் போகுது. இங்கேருந்து நிறைய பேர் இப்படி தான் தமிழ்நாட்டுக்கு போகிறவங்க எல்லாம் போயின்னு வராங்க. ஃபோர் வீலர் இருக்கும். அதனால நீங்கள் தான் என்ன இது பண்ணணும், சரி சப்போர்ட் பண்ணி எதனா லைட்டுக்கு போட வைக்கணும். நான் டெய்லி ரெண்டு வருஷமா இப்படி தான் வந்துன்னு போயின்னுக்கிறேன். இங்கே எது நடந்தாலும் தெரியாது. நான் ஏன்னா லைட் இல்லை நைட்டில் யாருன்னா வந்து மடிக்கிட்டா கூட இங்கே யாருக்கும் தெரியாது. ராபரி பண்ண கூட யாருக்கும் தெரியாது. கண்டு கேமரா கூட இல்லை, கண்டுபிடிக்கல நான் கூட. அதனால நானும் ரெண்டு வருஷமா பார்த்துன்னு தாங்கிறேன், போயின்னு வந்துன்னுக்கிறேன். இந்த சைடில் இந்த கிருஷ்ணாவரம் வேறு கிட்டே இருக்குது, ஒரு லைட்டு கூட போடல. அதனால நீங்கள் தான் அதனா பார்த்து பண்ணணும். ஆக்சிடென்ட் வேற நிறைய ஆகுது இங்கே.
உன் பேர் என்னப்பா?
என் பேர் மணிஷ்.
எங்கே பார்க்குற?
நான் டூ பிளாக்.